பொன்னியின் செல்வன் பாகம் ஒன்று ஆற்றங்கரை முதலை குழந்தையில் இருந்து புறப்பட்ட வல்லவரையன் முதலில் அரசல் ஆற்றங்கரையை நோக்கி சென்றான் வழியில் அவன் பார்த்த காட்சிகள் எல்லாம் சோழ நாட்டை குறித்து அவன் கேள்விப்பட்டிருந்ததை காட்டிலும் அதிகமாகவே அவனை பிரமிக்கச் செய்தன எந்த இனிய காட்சியை முதல் முறை பார்க்கும்போது அதன் இனிமை தோன்றும் தோன்றுமல்லவா பசும் பயிர் வயல்களும் இஞ்சி மஞ்சள் கொல்லைகளும் கரும்பு வாழை தோட்டங்களும் தென்னை கமுழு தோப்புகளும் வாவிகளும் ஓடைகளும் குளங்களும் வாய்க்கால்களும் மாறி மாறி வந்து கொண்டே இருந்தன ஓடைகளில் அள்ளியும் குவலையும் காடாக பூத்து கிடந்தன குளங்களில் செந்தாமரையும் வெண்தாமரையும் நிலோற்பலமும் செங்கலும் நீரும் கண்கொள்ளாக் காட்சியளித்தன வெண்ணிற கொக்குகள் மந்தை மந்தையாக பறந்தன செங்கால் நாரைகள் ஒற்றை காலில் நின்று தவம் செய்தன மடைகளின் வழியாக தண்ணீர் குபுகுபு என்று பாய்ந்தது நல்ல உரமும் தழை ஏறுவும் போட்டு போட்டு கண்ணங்கரையில் கழனியில் சேற்றை உழவர்கள் உழுது பண்படுத்தினார்கள் பண்பட்ட வயல்களில் பெண்கள் நடவு நட்டார்கள் நடவு செய்து கொண்டே இனிய கிராமிய பாடல்களை பாடினார்கள் கரும்பு தோட்டங்களின் பக்கத்தில் கரும்பு ஆலைகள் அமைந்திருந்தார்கள் முற்றிய கரும்பு களிகளை வெட்டி அந்த கரும்பு ஆலைகளின் கொடுத்து சாறு பிழிந்தார்கள் கரும்பு சாற்றின் மனமும் வெள்ளம் காய்ச்சும் மனமும் சேர்ந்து கலந்து வந்து மூக்கை துளைத்தன தென்னந்தோப்புகளின் மத்தியில் கீற்று ஓலைகள் வேயப்பட்ட குடிசைகளும் ஊட்டு வீடுகளும் இருந்தன கிராமங்களில் வீட்டு வாசலை சுத்தம் சுத்தமாக மெழுகி பெருக்கி தரையை கண்ணாடி போல் வைத்திருந்தார்கள் சில வீடுகளின் வாசல்களில் நெல் உலரப் போட்டிருந்தார்கள் இந்த நெல்லை கோழிகள் வந்து கொத்தி தின்றுவிட்டு என்று கத்திக்கொண்டு திரும்பி போயின நெல்லை காவல் காத்துக் கொண்டிருந்த பெண் குழந்தைகள் அக்கோழிகளை விரட்டி அடிக்கவில்லை கோழி அப்படியே எவ்வளவு நெல்லை தின்றுவிடப் போகிறது என்று அலட்சியத்துடன் அக்குழந்தைகள் சோழியும் பல்லாங்குழியும் ஆடிக்கொண்டிருந்தார்கள் குடிசைகளின் கூரைகளின் வழியாக அடுப்பு புகை மேலே வந்து கொண்டிருந்தது அடுப்பு புகையுடன் நெல்லை புழுக்கும் மனமும் கம்பு வறுக்கும் மனமும் இறைச்சி வதக்கும் நாற்றமும் கலந்து வந்தன அக்காலத்தில் போர் வீரர்கள் பெரும்பாலும் மாமிசர் பச்சினிகளாகவே இருந்தார்கள் வல்லவரையனும் அப்படித்தான் எனவே அந்த மனங்கள் அவனுடைய நாவில் ஜலம் ஊற செய்தன ஆங்காங்கே சாலை ஓரத்தில் கொள்ளர் உலைக்களங்கள் இருந்தன உலைகளில் நெருப்புத்தனல் தகதகவென்று ஜொலித்தது இரும்பை பட்டறையில் வைத்து அடிக்கும் சத்தம் டனார் டனார் என்று கேட்டது அந்த உலைக்களங்களில் குடியானவர்களுக்கு வேண்டிய ஏர்குழு மண்வெட்டி கடப்பாறை முதலியவற்றுடன் கத்திகள் கேடயங்கள் வெள்கள் வீட்டிகள் முதலியன கும்பல் கும்பலாக கிடந்தன அவற்றை வாங்கி கொண்டு போக குடியானவர்களும் போர் வீரர்களும் போட்டி போட்டுக்கொண்டு காத்திருந்தார்கள் சிறிய கிராமங்களிலும் சின்னஞ்சிறு கோயில்கள் காட்சியளித்தன கோயிலுக்குள்ளே சேமகலம் அடிக்கும் சத்தமும் நகரா முழங்கும் சத்தமும் மந்திர கோஷமும் தேவாரப் பண்பாடலும் எழுந்தன மாரியம்மன் முதலிய கிராம தேவதைகளும் மஞ்சத்தில் எழுந்துருள பண்ணி கொண்டு பூசாரிகள் கரகம் எடுத்து ஆடிக்கொண்டும் உடுக்கு அடித்து கொண்டும் வந்து காணிக்கை தண்டினார்கள் கழுத்தில் மணிக்கட்டிய மாடுகளை சிறுவர்கள் மீட்பதற்கு போனார்கள் குடியானவர்கள் வயலில் வேலை செய்து அழுப்பு தீர மரத்தடியில் உட்கார்ந்து இலைப்பாரினார்கள் அப்போது செம்மறியாடுகளை சண்டைக்கு ஏவி விட்டு அவர்கள் வேடிக்கை பார்த்தார்கள் வீட்டு கூரைகளின் மேல் மயில்கள் உட்கார்ந்து கூவ அதை கேட்டு ஆண் மயில்கள் தோகையை தூக்க முடியாமல் தூக்கிக்கொண்டு கொண்டு என்று வென்று பறந்து போய் அப்பெண் மயில்களுக்கு பக்கத்தில் அமர்ந்தன புறாக்கள் அழகிய முகத்தை அசைத்து கொண்டு அங்கும் இங்கும் சுற்றின பாவம் கூண்டுகளில் அரைப்பட்ட கிளிகளும் மைனாக்களும் சோக வீந்தகங்கள் விசைத்தன இப்ப இப்படிப்பட்ட காட்சிகளை எல்லாம் பார்த்து கழித்து கொண்டு வந்திய தேவன் குதிரையை மெல்ல செலுத்தி கொண்டு சென்றான் அவனுடைய கண்களுக்கு நிறைய வேலை இருந்தது மனமும் இந்த பல்வேறு காட்சிகளை பார்த்து மகிழ்ந்து கொண்டு இருந்தது ஆயினும் அவன் உள்மனதிலே லேசாக பனியினால் மூண்டது போல் ஒரு பெண்ணின் முகம் தெரிந்து கொண்டே இருந்தது ஆகா அந்த பெண் அவளுடைய செவ்வல்களை திறந்து தன்னுடன் சில வார்த்தை பேசியிருக்கக்கூடாதா பேசியிருந்தால் அவளுக்கு என்ன நஷ்டமாயிருக்கும் அந்த பெண் யாராயிருக்கும் யாராயிருந்தாலும் கொஞ்சம் மரியாதை என்பது வேண்டாமா என்னை பார்த்தால் அவ்வளவு அலட்சியம் செய்வதற்குரியவனாக தோன்றுகிறதா இந்த பெண் யார் என்பதை சொல்லாமலே அந்த சோதிட கிழவர் ஏமாற்றிவிட்டார் அல்லவா அவர் கெட்டிக்காரர் அசாத்திய கெட்டிக்காரர் பிறருடைய மனதை எப்படி ஆழம் பார்த்து கொள்கிறார் எவ்வளவு உலக அனுபவத்துடன் வார்த்தை சொல்கிறார் முக்கியமான விஷயம் ஒன்றும் அவர் சொல்லவில்லை தான் ராஜாங்க சம்பந்தமான பேச்சுகளில் அவர் மிகவும் ஜாக்கிரதையாக எதுவும் சொல்லாமல் தப்பித்துக் கொண்டார் அல்லது எல்லாருக்கும் தெரிந்ததையே சாதுரியத்துடனே சொல்லி சமாளித்து கொண்டார் ஆனாலும் தன்னுடைய அதிர்ஷ்ட கிரகங்கள் உச்சத்துக்கு வந்திருப்பதாக நல்ல வார்த்தை சொன்னாரல்லவா குடந்தை சோதிடர் நன்றாயிருக்கட்டும் இவ்வாறெல்லாம் சிந்தித்து கொண்டு வந்தியத்தேவன் சென்றான் அப்போது எதிர்பட்ட காட்சிகள் இடையிடையே அவனை சிந்தனை உலகிலிருந்து இவ்வுலகத்துக்கு இழுத்தன கடைசியில் அரசலாற்றங்கரையை அடைந்தான் சிறிது தூரம் ஆற்றங்கரையோடு சென்றதும் பெண்களின் கைவளையல் குழுங்கள் சத்தமும் கலகலவென்று சிரிக்கும் ஒளியும் கேட்டன அவர்கள் இருக்கும் இடம் தெரியாமல் அரசலாற்றங்கரையில் அடர்ந்து வளர்ந்திருந்த மரங்கள் மறைத்துக் கொண்டிருந்தன எங்கிருந்து அப்பெண்மணிகள் குரல் ஒளி வருகிறது என்று கண்டுபிடிக்க வந்தியத்தேவன் ஆற்றங்கரை ஓரத்தை உற்று பார்த்து கொண்டே சென்றான் திடீரென்று ஐயோ ஐயோ முதலை முதலை பயமா இருக்கிறதே என்ற அபய குரலையும் கேட்டான் குரல் வந்த திசையை நோக்கி குதிரையை தட்டிவிட்டான் அந்த பெண்கள் இருந்த இடம் இரு மரங்களின் இடைவெளி வழியாக அவனுக்கு தெரிந்தது அவர்களில் பலருடைய முகங்களில் வீதி குடிக்கொண்டிருந்தது அதிசயம் அதிசயம் அவர்களிலே இருவர் சோதிடர் வீட்டிற்குள்ளே வந்தியத்தேவன் பிரவேசித்ததும் புறப்பட்டு சென்றவர்கள்தான் இதையெல்லாம் நொடி நேரத்தில் வந்தியத்தேவன் பார்த்து தெரிந்து கொண்டான் அதை மட்டுமா பார்த்தான் ஓர் அடர்ந்த நிழல் தரும் பெரிய மரத்தின் அடியில் வேரோடு வேறாக பாதி தரையிலும் பாதி தண்ணீரிலுமாக ஒரு பயங்கரமான முதலை வாயை பிளந்து கொண்டு இருந்தது சமீபத்திலேதான் கொள்ளிட நதியில் ஒரு கொடூரமான முதலை வாயை பிளந்து கொண்டு வந்ததை வந்தியத்தேவன் பார்த்தான் முதலை எவ்வளவு பயங்கரமான பிராணி என்பதையும் கேட்டிருந்தான் ஆகவே இந்த முதலையை பார்த்ததும் அவன் உள்ளம் கலங்கி உடல் பதறிப்போனான் ஏனெனில் அந்த முதலை பீதி கொண்டு அந்த பெண்களுக்கு வெகு சமீபத்தில் இருந்தது வாயை பிளந்து கொண்டு கோரமான பற்களை காட்டிக்கொண்டு பயங்கர வடிவத்துடன் இருந்தது முதலை இன்னும் ஒரு பாய்ச்சல் பாய வேண்டியதுதான் அந்த பெண்கள் கதி அதோகதியாகிவிடும் அந்த பெண்களோ பின்னால் இருந்த மரங்களினால் தப்பி ஓடுவதற்கும் முடியாத நிலையில் இருந்தார்கள் வந்தியத்தேவனுடைய உள்ளம் எவ்வளவு குழம்பி இருந்தாலும் அவன் உறுதி அணு அளவும் குன்றவில்லை நான் செய்ய வேண்டியது என்னவென்பதை பற்றியும் அவன் ஒரு கணத்துக்கு மேல் சிந்திக்கவில்லை கையில் இருந்த வேலை குறிப்பார்த்து ஒரே வீச்சாக வீசி எறிந்தான் வேல் முதலையின் கெட்டியான முதுகில் பாய்ந்து சிறிது உள்ளேயும் சென்று செங்குத்தாக நின்றது உடனே நமது வீரன் உடைவாளை கொண்டு முதலையை ஒரேடியாக தீர்த்து விடுவது என்று உறுதியுடன் பாய்ந்து ஓடி வந்தான் அந்த சமயத்தில் அப்பெண்கள் கலகலவென்று சிரிக்கும் சத்தம் கேட்டது வந்தியத்தேவன் காதுக்கு அது இருந்தது இத்தகைய அபாயகரமான வேளையில் எதற்காக அவர்கள் சிரிக்கிறார்கள் பாய்ந்து ஓடி வந்தவன் ஒரு கணம் திகைத்து நின்றான் அப்பெண்களின் முகங்களை பார்த்தான் பயமோ பீதியோ அம்முகங்களில் அவன் காணவில்லை அதற்கு மாறாக பரிகாச சிரிப்பின் அறிகுறிகளையே கண்டான் சற்று முன் ஐயோ ஐயோ என்று கத்தியவர்கள் அவர்கள் தாம் என்று நம்ப முடியவில்லை அவர்களில் ஒருத்தி சோதிடர் வீட்டில்தான் பார்த்த பெண் கம்பீரமான இனிய குரல் பெண்களே சும்மா இருங்கள் எதற்காக சிரிக்கிறீர்கள் என்று அதட்டும் குரலில் கூறியது கனவில் கேட்டது போல் அவன் காதில் விழுந்தது முதலையண்டை பாய்ந்து சென்றவன் வாளை ஓங்கிய வண்ணம் தயங்கி நின்றான் முதலையை உற்ற பார்த்தான் அந்த பெண்களின் முகங்களையும் இன்னொரு தடவை பார்த்தான் அவன் உள்ளத்தை வெட்கி மருகச் செய்த உடலை குன்றச் செய்த ஒரு சந்தேகம் விதித்தது இதற்குள்ளாக அந்த பெண்மணி மற்றவர்களை பிரித்து முன்னால் வந்தாள் முதலைக்கு எதிர்ப்புறத்தில் அதை காப்பாற்றுகிறவளைப் போல் நின்றாள் ஐயா தங்களுக்கு மிக்க வந்தனம் தாங்கள் வீணில் சிரமப்பட வேண்டாம் என்றாள் நன்றி